வணக்கம். தமிழன் செய்திகள். தர்மபுரி நகரில் உள்ள பாரதியார் ஐடி தெருவில் உள்ள ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் பதினெட்டாம் ஆண்டு கூழ்வூற்றும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தர்மபுரி நகரில் உள்ள பாரதியார் ஐடிஐ தெருவில் உள்ள ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் பதினெட்டாம் ஆண்டு கூழ்வூற்றும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தர்மபுரி நகரில் உள்ள பாரதியார் ஐடிஐ தெருவில் உள்ள ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் பதினெட்டாம் ஆண்டு கூழ்வூற்றும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த கோயிலில் பம்பை மேளதாளங்களுடன் சக்தி கரகம் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு பூஜை செய்துவிட்டு கூழ்வூற்றுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. வேலூர் எஸ்பி அலுவலகத்தில் மதிமுகவினர் புகார் மனு அளித்தனர். வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மதிமுக மாவட்ட செயலாளர் கோபி தலைமையில் மதிமுக நிர்வாகிகள் குணசேகரன், பாபு, சேகர், தேவராஜ், துரைவேலு, இந்துமதி, ராவணன் ஆகியோர் புகார் மனு அளித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கோபி, நாஞ்சில் சம்பத் மற்றும் தஞ்சாவூர் வெள்ளம் பஷீர் ஆகியோர் சமூக ஊடகங்களில் திட்டமிட்டு வைகோ மற்றும் துரை வைகோ எம்பி ஆகியோர் மீது அவதூறுகளை பரப்பும் வகையில் கொலை மிரட்டல் விடுப்பது போன்று பேசி வருகிறார்கள். அவர்களை கைது செய்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். திருப்பூரில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அங்கமான டிஒய்எஃப்ஐ அமைப்பின் திருப்பூர் மாவட்ட இருபதாவது மாநாடு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பூரில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அங்கமான டிஒய்எஃப்ஐ அமைப்பின் திருப்பூர் மாவட்ட இருபதாவது மாநாடு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்த ஆண்டுக்கான பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் மாவட்ட தலைவராக நிருபன் சக்கரவர்த்தி, மாவட்ட செயலாளராக பாலமுரளி, மாவட்ட பொருளாளராக சிந்தன், மாவட்ட துணைத் தலைவராக சந்தோஷ் விவேக், மாவட்ட இணை செயலாளராக பிரவீன்குமார் சுதா ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். திருப்பூர் செள்ளையம்மன் கோவில் குண்டம் திருவிழாவில் பக்தர்கள் பூங்குழி இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாநகர பகுதியில் அமைந்துள்ள திருப்பூர் காவல் தெய்வமாக வணங்கி வரும் செள்ளையாண்டியம்மன் கோவில் குண்டம் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் காலை திரு ஆபரண வட்டகத்தை பெண்கள் முளைப்பாரி சூழ எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த இருபது அடி நீள பூக்குண்டத்தில் பூப்பந்து உருட்டிவிட்டு கோவில் பூசாரி முதலில் பூக்குழி இறங்கினார். பின்னர் பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக பூ மிதித்து தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் இயற்கை வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியில் மாவட்ட ஆட்சியர் க சிவசுந்தரவள்ளி பங்கேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் இயற்கை வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் அங்க வேளாண்மை குறித்த செயல்முறை விளக்கம் மற்றும் விஞ்ஞானிகளுடன் விவசாயிகள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசுந்தரவள்ளி பங்கேற்று குத்துவிளக்கேற்றி வைத்து விழிப்புணர்வு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். திருப்பூர் மாநகராட்சியின் சார்பில் திருப்பூர் மாநகராட்சி மூன்றாவது வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்க குழு கூட்டு அரங்கில் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி மூன்றாவது வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்கம் கூட்டரங்கில் நடைபெற்றது. முகாமை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி ஆணையர் ஆமி ஐ ஏ எஸ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மேலும் மனுவை கொடுப்பதற்கு மக்கள் மத்தியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு காவல்துறையினர் சரி செய்தனர். திருப்பத்தூரில் விளம்பர பலூன் பறக்க விடப்பட்ட பகுதிக்கு வந்த முன்னாள் எம்எல்ஏ உமாதேவன் பலூனை அகற்றக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்யவுள்ளார். இந்நிலையில் இதற்கான விளம்பரங்கள் அதிமுக கட்சியினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இதில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ கே கே உமாதேவன் விளம்பர பலூன் ஒன்று பறக்கவிட்டிருந்தார். இதனை போலீசார் அப்புறப்படுத்த கூறிய நிலையில் விளம்பர பலூன் பறக்கவிடப்பட்ட பகுதிக்கு வந்த முன்னாள் எம்எல்ஏ உமாதேவன் பலூனை அகற்றக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் நிறைவேற்றில் அம்பலுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் இருந்து திருக்கொடி இறக்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் நிறைவில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு கொடிமரத்தில் இருந்து திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் புஷ்ப பல்லக்கில் அம்மன் எழுந்தருளி வேதாரண்யம் பிரதான வீதிகளில் வலம் வந்தார். இதில் அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு வளையல் மாலைகளை அணிவித்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகின்ற செப்டம்பர் மாதம் தமிழக முதலமைச்சர் வருகை தருவதால் திட்டப்பணிகளின் முன்னேற்பாடுகள் குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாநகராட்சி திண்டிவனம் சாலையில் பத்து புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கீழ் ரூபாய் பதினான்கு புள்ளி எழுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் புதியதாக பேருந்து நிலையம் அமைக்கும் பணி மற்றும் குடிநீர் இருக்கை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் தரமாக உள்ளதா என பொதுப்பணித்துறை ஏவா வேலு நேரில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆய்வின் போது சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தா. தர்பகராஜ் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர். கூடலூரில் பெண்கள் தனிமையாக இருக்கும் வீட்டில் நுழைந்த நபரை கிராம மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கூடலூர் அடுத்துள்ள தேவாலயா வாழாவியல் சத்தக்கொள்ளி பகுதியில் இன்று அதிகாலை ஒரு வீட்டிற்குள் மர்ம நபர் நுழைந்து நோட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசாருக்கு கிராம மக்கள் தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிலை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடலூர் அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் கொட்டும் மழையில் சாலையோரம் உலா வந்த யானை, மான், மயில் போன்ற வனவிலங்குகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஜூன் மாதம் முதல் தற்போது வரை ஐம்பது நாட்களுக்கு தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள செடி கொடிகள் அனைத்தும் பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மழையில் நனைந்தபடி யானை, மயில், மான் போன்ற வனவிலங்குகள் கூட்டம் கூட்டமாகவும் தனியாகவும் உலா வருவதை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். ஆடி மாத இரண்டாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு கொதிக்கும் நெய் சட்டியில் கையை விட்டு விடையெடுத்து பெண் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினார். திருவண்ணாமலை அடுத்த சே அகரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்தியம்மன் கோவிலில் மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் விரதம் இருந்து பொங்கலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை சின்னகோளப்பாடி கிராமத்தை சேர்ந்த அறுபத்து மூன்று வயது மதிக்கத்தக்க சாந்தியம்மாள் என்ற பெண்மணி கடந்த நாற்பத்தி எட்டு தினங்களாக தொடர்ந்து விரதம் இருந்து கொதிக்கும் நெய்ச்சட்டியில் இருந்து கையை விட்டு வடையெடுக்கும் வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் பெண்ணின் செல்போனை பிடுங்கி உடைத்து எறிந்த மண்டல துணை தாசில்தார் மீது காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட பகுதியை சேர்ந்தவர் ரேணுகாதேவி. இவர் தனக்கு சொந்தமான நிலத்திற்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் சட்டப்படி நோட்டீஸும் வழங்காமல் சில நபர்களின் பெயர்களை பட்டாவில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தாசில்தாரிடம் வாக்குவாதம் செய்து தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். அப்பொழுது பணியில் இருந்த மண்டல துணை தாசில்தார் அவரிடம் தகாத வார்த்தையில் திட்டியதாகவும் இருவருக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்ட நிலையில் ரேணுகாதேவியின் செல்போனை பிடுங்கி உடைத்து எறிந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே நியாயம் கேட்டு ரேணுகாதேவி தாலுகா அலுவலகத்தில் வாக்குவாதம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் சேர்ந்த சிறுநாத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு இருபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட திருத்தேர் திருவிழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் சேர்ந்த சிறுநாத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு இருபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட திருத்தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் சிறப்பு அலங்காரத்துடன் பூங்காவனத்தம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷத்துடன் தேர் வடம் பிடித்து இழுத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தேர் திருவிழாவில் பக்தர்கள் அம்மன் வேடத்தில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கோவை அவிநாசி சாலை பகுதியில் உள்ள ஜி கே என் எம் மருத்துவமனையில் அதிநவீன டாவின்சி ரோபாட்டிக் அறுவை சிகிச்சை முறை வசதி கண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை அவிநாசி சாலை பகுதியில் உள்ள ஜி கே என் எம் மருத்துவமனையில் அதிநவீன டாவின்சி ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை முறை வசதி கடந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த புதிய ரோபோட்டிக் முறையில் பல்வேறு நோய்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை மருத்துவ நிபுணர்கள் வெற்றிகரமாக செய்துள்ளனர். ஜி கே என் எம் மருத்துவமனை தலைமை செயல் அதிகாரி ரகுபதி வேலுசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை சார்ந்த பல்வேறு துறை மருத்துவ நிபுணர்கள் பிரவீனா, ரவிசங்கர், அருளார் ராஜ், சந்திரசேகர், வெங்கடேஷ், கமலேஷ் மற்றும் லதா சுப்பிரமணி மருத்துவர்கள் பேசினர். மயிலாடுதுறை நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தீப்பந்தம் கையில் ஏந்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தீப்பந்தம் கையில் ஏந்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத கால பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நிறைவேற்றாத தமிழக அரசையும் கண்டித்தும் கண்டன உரையாற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மங்களம் இச்சிப்பட்டி போலீசார் வாகனத்தை சிறைபிடித்த பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் மங்களம் அடுத்த இச்சிப்பட்டி பகுதியில் செயல்படாத கல்குவாரி உள்ளது. இந்த கல்குவாரியில் குப்பைகளை கொட்ட பத்தாம்பூச்சிப்பாளையம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என்று போராட்டம் நடத்தினர். கருங்கல் அருகில் உள்ள மத்திக்கோடு பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி சூசை மாரியம்மாள் மரணத்திற்கு நீதி வேண்டி கருங்கல் காவல் நிலையம் அருகே நாம் தமிழர் போராட்டம் நடத்தினார்கள். கருங்கல் அருகில் உள்ள மத்திக்கோடு பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி சூசை மரியாள் மரணம் சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது என கூறி நாம் தமிழர் கட்சி மூதாட்டி குடும்பத்தினர்கள் இறந்த மூதாட்டிக்கு நீதி வேண்டி கருங்கல் காவல் நிலையம் அருகே போராட்டம் நடத்தினர். பின்னர் நாம் தமிழர் கட்சி பிரமுகர்கள் கிம்லர் மற்றும் சிலன் ஆகியோர்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இறந்த மூதாட்டிக்கு நியாயம் கிடைக்கும் வரை எங்கள் சட்ட போராட்டம் நடைபெறும் என கூறினார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வெள்ளசந்தை மற்றும் கண்ணனூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வெள்ளைசந்தை மற்றும் கண்ணனூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். சேலத்தில் உள்ள ஜேசிஐ மண்டலம் இருபத்தி ஒன்பதுக்கும் ஜேசிஐ தேசிய தலைவர் ஜே எஃப் எஸ் ஆங்கூர் ஜின்ஸ்வாலா வருகை புரிந்தார். சேலத்தில் உள்ள ஜேசிஐ மண்டலம் இருபத்தி ஒன்பதுக்கு ஜேசிஐ தேசிய தலைவர் ஜே எஃப் எஸ் ஆங்கூர் ஜுன்ஜுன்வாலா வருகை புரிந்தார். இதில் கிளைத் தலைவர்கள் நடப்பு ஆண்டில் செய்த சமூக சேவைகளை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் தனது இறந்த வருகையின் போது நிறைய மக்களுக்கு பயனுள்ள திட்டத்தை செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் ஜே எஃப் எஸ் ஆங்கூர் ஜுன்ஜுன்வாலா சேலம் மேற்கு மா சட்டமன்ற தொகுதி அருள் எம்எல்ஏவை சந்தித்து மரக்கன்றுகளை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் ஆரம் காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மூலவரம்மனுக்கு சிறப்பு வளையல் அலங்காரத்தில் வளைகாப்பு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆரம் காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மூலவரம்மனுக்கு சிறப்பு வளையல் அலங்காரத்தில் வளைகாப்பு நடைபெற்றது. இதில் விநாயகருக்கு சிறப்பு அலங்காரமும் செய்து பூஜை தீபாராதனை நடைபெற்றது. ஸ்ரீ வெக்காளியம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வெக்காளியம்மனை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளகத்தீஸ்வரருடனான ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு தீபாராதனை நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடன் ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோவில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் வளையல் தோரணமாக மூலவர் அம்மன், ஸ்ரீ அபிராமி அம்மன், ஸ்ரீ ஞானாம்பிகை வளையல் நவரத்தின கற்களால் அலங்காரம் செய்து பூஜை தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். சிவகங்கையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி பயண கூட்டத்தில் ஏற்பட்ட குப்பைகளை முன்னாள் மாவட்ட சேர்மன் அள்ளினார். சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள எடப்பாடி பழனிசாமி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி மக்களை சந்தித்த பின்பு திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்தார். அப்போது கூட்டம் நடைபெற்ற அண்ணா சாலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்திய வாட்டர் பாட்டில், பேப்பர் கப், மட்டை தட்டுகள் முதலியவற்றை முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் மற்றும் கட்சி நிர்வாகிகளோடு ஒன்றிணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவும் நிகழ்ச்சியை நேரில் கண்டுகளிக்க செல்லும் மாணவ மாணவிகளின் அறிவியல் களப் பயணத்தை மாவட்ட ஆட்சியர் சரவணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் இஸ்ரோவின் G S L V F sixteen rocket மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதனை நேரில் பார்வையிடுவதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து அறிவியல் களப்பயணம் செல்லும் மாணவ மாணவியர்கள் அறிவியல் களப்பயணத்தை மாவட்ட ஆட்சியர் சரவணன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்து இஸ்ரோ சின்னம் பொருந்திய தொப்பி மற்றும் அடையாள அட்டைகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். திருவண்ணாமலையில் தமிழகம் முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் அமைப்பினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை வேங்கைக்காலில் அமைந்துள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் அருண் பிரசாத் தலைமையில் தமிழக அரசு கொண்டு வந்த ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் செய்து டெண்டர் விடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் மற்றும் அதனை முழுமையாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். வெள்ளக்கோவில் அருகே வேன் மோதி மின் மாற்றியும் தீப்பிடித்து எரிந்து சேதமடைந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வெள்ளக்கோவில் அருகே மின்மாற்றி மீது வேன் மோதிய விபத்தில் மின்மாற்றியும் வேனும் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் மூன்று பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. கோவையில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு சொந்தமான அன்னபூரணி அம்மன் கோவில் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜேசிபி எந்திரங்களை கொண்டு அதிகாரிகள் அகற்றினர். தென் கைலாயம் என்று பக்தர்களால் போற்றப்படும் பழமை வாய்ந்த கோவை பூண்டி அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் உள்ளது. இந்நிலையில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலில் உபகோவிலா மாதம்பட்டி கிராமத்திற்கு அருள்மிகு அன்னபூரணி அம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமாக மாதம்பட்டி கிராமத்தில் பதினோரு ஏக்கர் நிலம் உள்ளது. அதனை பல்வேறு நபர்கள் ஆக்கிரமித்து வீடுகள் கட்டி வசித்து வந்தனர். இதனையடுத்து இன்று ஆக்கிரமிக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்புடைய பதினோரு ஏக்கர் நிலத்தை ஜேசிபி எந்திரத்தை கொண்டு காவல்துறையினர் உதவியுடன் அதிகாரிகள் மீட்டு நடவடிக்கை எடுத்தது குறிப்பிடத்தக்கது.
வேதாரண்யம் நாகை மாவட்டம் தேத்தாக்குடி காமாட்சியம்மன் காளியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமானோர் தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தேத்தாக்குடி தெற்கு ஊராட்சி காத்தாத்தகை பகுதியில் உள்ள காமாட்சியம்மன் காளியம்மன் ஆலய ஆடித் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவிற்காக விரதம் இருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் தொழிலதிபர்கள் S K Ramaswamy, S K Sundaravadivelu, P Shanmugam உள்ளிட்டோர் திருவிழாவை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் நகராட்சியில் மக்கள் அளிக்கும் மனுக்களை உடனடியாக செயலில் ஏற்றி மனுக்கள் மீது தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி அறிவுறுத்தினார். அரியலூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நகராட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளித்து வருகின்றனர். முகாமை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களை உடனடியாக அதற்கான செயலில் ஏற்றி உரிய நடவடிக்கை தீர்வு காணும் எனவும் ஆட்சியர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே இந்து முன்னணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பண்ருட்டி பகுதியில் கொய்யா பயிரிடப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என கூறி விவசாயி ஒருவர் அரசுக்கு கோரிக்கை முன்வைத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். பண்ருட்டி பகுதியில் தோட்டக்கலை பயிரான கொய்யா பயிர் முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த மாதம் கொய்யா பழம் இருபது கிலோ எடை கொண்ட காய் தரத்திற்கு ஏற்ப ஒரு பெட்டி முன்னூற்று ஐம்பது ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்பனையானது. ஆனால் கடந்த ஒரு மாதமாக ரூபாய் இருநூறு முதல் நானூறு ரூபாய் வரை விலை விற்பனையாகிறது. இதனால் கொய்யா விவசாயிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகினர். சென்னையில் ஆரம்ப கல்வியில் மாற்றத்தை உருவாக்கும் வின்ஸ்டர் ஹவுஸ் பயணத்தை தொடங்குகிறது. சென்னையில் வின்ஸ்டர் ஹவுஸ் என்ற அடுத்த தலைமுறை ஆரம்ப கல்வி நிறுவனம் ஜூலை இருபத்தி ஏழு அன்று அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்யப்பட்டது. நிகழ்வில் தொழில் முனைவு வளர்ச்சித் தலைவர் கன்வர் சிங், கல்வித் தலைவர் பார்வானி தாவார் மற்றும் நிறுவன குழந்தை பராமரிப்பு தலைவர் நேகா டோல்வானி பங்கேற்றனர். திருவண்ணாமலையின் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம் என ஜோதி என்பவர் தெரிவித்தார். திருவண்ணாமலை அறிவொளி பூங்கா அருகில் திருவண்ணாமலை அடுத்து வெள்ளிவாகை கிராமத்தில் சேர்ந்த ஜோதி என்பவருக்கு சொந்தமான ஐந்து பத்து சென்ட் ஏக்கர் நிலத்தை அதே பகுதியை சேர்ந்த சுப்பிரமணி, ரேணுகாம்பாள், பொன்னுசாமி உள்ளிட்ட நபர்கள் நிலத்தை அபகரித்துக் கொண்டதால் அந்த நிலத்தை மீட்டுக் கொடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல முறை மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தெரிவித்தார். எனவே மாவட்ட நிர்வாகம் எங்களது நிர்வாகத்தை மீட்டுக் கொடுக்கவில்லை என்றால் எங்களது குடும்பத்துடன் தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்வோம் எனவும் ஜோதி தெரிவித்தார். மதுரை திருப்பரங்குன்றம் தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் நிறுவனர் நாள் விழா நடைபெற்றது.
மதுரை திருப்பரங்குன்றம் தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் நிறுவன நாள் விழாவில் தலைவர் மற்றும் தாளாளர் திரு ஹரி தியாகராஜன் தலைமையில் முதல்வர் முனைவர் அசோக் குமார் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர் நாகராஜன், நிறுவன தலைவர் ராம்ராஜ் காட்டன், முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணன், மேலும் கௌரவ விருந்தினர் அஜய்குமார், துணைத் தலைவர் நோக்கம் விருத்தி ஹெலோஜன், மிடில் ஈஸ்ட் ஆசியா பசிபிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் ஆளுமையை நிரூபிப்பாரா, புரட்சி செய்வாரா எடப்பாடியார் என நகரெங்கும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் நகர் பகுதியில் அம்மாவை போன்ற ஆளுமையை நிரூபிப்பாரா, புரட்சி செய்வாரா புரட்சி தமிழர் எடப்பாடியார் என கேள்வி எழுப்பி இருபது ஆண்டுகளாக திருப்பத்தூர் தொகுதியை பறிகொடுத்த அதிமுக தொண்டர்கள் என ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கருட பஞ்சமியை முன்னிட்டு காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் ஆலயத்தில் கருடனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நந்தியாளம் கிராமத்தில் ஆலமரத்தடியில் அமைந்துள்ள அருள்மிகு காளிங்கநர்த்தன கிருஷ்ணர் திருக்கோயில் கருட பஞ்சமி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து நூற்றி எட்டு ஓம திரவியங்களை கொண்டு பூஜிக்கப்பட்டது. இதில் நாகத்த அம்மனுக்கு பக்தர்கள் வரிசையில் நின்று கொண்டு ஓம் ஒன்று பின் ஒன்றாக பால் அபிஷேகம் செய்தனர். கூடலூரில் இருவேறு இடங்களில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் மக்கள் அச்சமடைந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தேவர் மூன்றாவது மைல் பகுதியில் அதிகாலை நேரத்தில் சாலையில் நடந்து சென்ற யானையால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே தஞ்சமடைந்தனர். எனவே காட்டு யானைகள் உலா வருவதை கண் கண்காணிக்கும் வனத்துறையினர் உடனடியாக அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூடலூர் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாகர்கோவில் மாநகர செயலாளர் அல்காலி தலைமையில் வேப்பமுடு சந்திப்பில் உள்ள மாநகராட்சி பூங்கா மூன்று தமிழக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நெல்லை மாவட்டத்தில் மென் பொறியாளர் கவின்குமாரை நவீன் என்பவர் ஆணவ படுகொலை செய்த சம்பவத்தை கண்டித்து நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி வருவதாகவும், மேலும் இதனை தடுக்க போக்சோ வழக்கு போன்ற ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அரசை வலியுறுத்தினர். கோவை மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி முடித்த முன்னூற்று அறுபத்தி ஆறு நேரடி சப் இன்ஸ்பெக்டர் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. கோவை துடியலூர் அருகே ராக்கிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் சிஆர்பிஎஃப் மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மத்திய ரிசர்வ் போலீஸ் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இதில் கோவை சிஆர்பிஎஃப் பயிற்சி கல்லூரியின் தலைவர் ஐஜி லான்சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இடைக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட மட்டக்காளை சாலையில் சிமெண்ட் தளம் அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இடைக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட மட்டைக்காளை சாலையில் சிமெண்ட் தளம் அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார்.
இதில் இடைக்கோடு பேரூராட்சித் தலைவர் உமாதேவி, இதில் வார்டு உறுப்பினர் மற்றும் சமூக சேவகர் கிறிஸ்துதாஸ், மேல்புறம் ஒன்றிய பாஜக பொருளாளர் கங்காதரன், ஒன்றிய செயலாளர் ஐயப்பன், பொதுச் செயலாளர் ராஜேந்திர பிரசாத், அரசு ஒப்பந்ததாரர் பாக்கோடு ஆண்டனி, குமரி மாவட்டத்தில் உள்ள பிரபல அரசு ஒப்பந்ததாரரான தேவிகோடு சஜீவ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் இடைக்கோடு பேரூராட்சித் தலைவர் உமாதேவி தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் மக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, மின்சார வசதி மற்றும் சாலை வசதிகளை செய்வதுதான் எனது முக்கிய பணி என கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியடுத்த மேட்டுக்குடிசை கிராம பகுதியைச் சேர்ந்த தாய் மற்றும் மகன் நிலத்தை மீட்டு தரக்கோரி கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியடுத்த மேட்டுக்குடிசை கிராம பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவரது குடும்பத்தினர் ஐந்து தலைமுறை காலமாக அனுபவித்து வரும் இடத்தினை தற்போது அப்பகுதியைச் சேர்ந்த ஏழுமலை என்பவர் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்து கொண்டு அவ்விடத்தை விட்டு வெளியேறும்படி சதீஷ் மற்றும் அவரது தாயான காலாவதி ஆகியோர் கலாவதி தானே வரும் பத்திரப்பதிவு செய்து கொண்ட அவ்விடத்தை விட்டு வெளியேறும்படி சதீஷ் மற்றும் அவரது தாயான கலாவதி ஆகியோரை மிரட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே ஐந்து தலைமுறைகளாக வசித்து வரும் நிலத்தினை தங்களுக்கு மீட்டுத் தர வேண்டும் எனவும், மேலும் தவறுதல் மூலம் முறைகேடாக ஏழுமலை பத்திரப்பதிவு செய்து இருப்பது ரத்து செய்து அவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து இடத்தினை மீட்டு வழங்க வேண்டும் எனவும் தாய் மற்றும் மகன் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். பெருந்தலைவர் காமராஜர் குறித்து தவறான கருத்து தெரிவித்த திருச்சி சிவா எம்பியை உடனடியாக மண்டியிட்டு மன்னிப்புகள் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஜார்ஜ் சாமுவேல் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். பெருந்தலைவர் காமராஜர் குறித்து தவறான கருத்து தெரிவித்த திருச்சி சிவா எம்பியை உடனடியாக மண்டியிட்டு மன்னிப்புகள், இல்லையேல் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ச சக்கரபாணி அவர்கள் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் முன்னிலையில் வழித்தட நீட்டிப்பு, வழித்தடங்களுக்கான பேருந்துகள் மற்றும் தற்சமயம் இயக்கப்பட்டு வரும் மகளிர் விடியல் பேருந்துகளுக்கு பதிலாக எட்டு புதிய பேருந்து சேவைகளை அமைச்சர் ஆர் ஆ சக்கரபாணி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் பிரகாஷ் எம்எல்ஏ, மதியழகன் எம்எல்ஏ, தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியில் மாணவிக்கு இரத்த சோகை, புரத சத்து குறைந்ததே உயிர். News forty six. கிருஷ்ணகிரியில் மாணவிக்கு இரத்த சோகை, புரதச்சத்து குறைந்ததே உயிரிழப்பிற்கான காரணம் என மருத்துவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சூளகிரி அருகே உள்ள மதராசனப்பள்ளி என்னும் கிராமத்தை சேர்ந்த முரளிரத்னா என்பவரது மகள் லட்சுமி சூளகிரியில் உள்ள மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பள்ளிக்கு தாயுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது டிப்பர் லாரி கால் மீது ஏறியதில் மாணவியின் வலது கால் துடைப்பகுதியில் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
இந்நிலையில் நேற்று மாணவிக்கு டிரெஸ்ஸிங் செய்வதாக முதுகு பகுதியில் ஊசி செலுத்தி தவறான சிகிச்சை அளித்துள்ளதால் லட்சுமி உயிரிழந்ததாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதில் உறவினர்களுக்கும் அவர்களுக்கும் ஆதரவாக விசிகாவினர்களும் மருத்துவமனை முன்பு தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பெண் ஊழியருக்கு ஊதியம் வழங்காததை கண்டித்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நிரந்தர பணியாளர்கள் தவிர டிரைவர்கள், அலுவலக உதவியாளர்கள், தோட்டத் தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், உதவியாளர்கள், உதவி தொழில்நுட்ப அலுவலர்கள், ஜூனியர் இன்ஜினியர்கள், எலக்ட்ரீஷியன்கள் என தற்காலிக பணியாளர்களாக முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பணிபுரியும் பெண் ஒருவருக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்படவில்லை. அப்பெண் பணிமாறுதல் செய்யப்பட்டார். இதை கண்டித்து பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நலசங்க தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே இருசக்கர வாகனத்தில் நாட்டு வெடியெடுத்து செல்லும் போது நிகழ்ந்த வெடிவிபத்தால் எதிர்கட்சியில் எதிர் திசையிலும் சைக்கிளில் வந்த சிறுவன் மற்றும் நாட்டு வெடியை எடுத்து சென்ற இளைஞரும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தை சேர்ந்த சஞ்சய் என்ற இளைஞர் பட்டாசு கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இருந்து நாட்டு வெடிகளை வாங்கி தனது இருசக்கர வாகனத்தில் பின்பக்கம் வெடியை வைத்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வேப்பூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் சென்றபோது சஞ்சய் இருசக்கர வாகனத்தின் சைலன்சரில் இருந்து வெளியான வெப்பத்தினால் எதிர்பாராத விதமாக நாட்டு வெடி வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சஞ்சய் பலத்த காயமடைந்தார். மேலும் அவருக்கு எதிர் திசையில் சைக்கிளில் வந்த பனிரெண்டு வயது சினீஷ் என்ற சிறுவனுக்கு காயம் ஏற்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுமன்னார் கோவில் அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கர் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகர், கல்விக்குழு உறுப்பினர் பஞ்சநல்லூர் பாஸ்கர், நாட்டார்மங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாமணி ரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பூரில் டையிங் நிறுவனம் நடத்திய முப்பத்தைந்து லட்சம் மோசடி செய்த நபர் மீது பாதிக்கப்பட்டவர்கள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருப்பூர் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த குமாரசுவாமி என்பவர் பனியன் குடோன் நடத்தி வருகிறார். இந்நிலையில் நாகசெந்தில் மற்றும் இளையராஜா ஆகிய இருவரும் தொழில் ரீதியாக குமாரசுவாமிக்கு பழக்கம் ஏற்பட்ட நிலையில் குமாரராஜாவிடமிருந்து நாகசெந்தில் மற்றும் இளையராஜா இருவரும் கடனாக முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் வாங்கிய நிலையில் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் கடந்த ஒரு வருடமாக மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே மோசடியில் ஈடுபட்டதாக செந்தில் மற்றும் இளையராஜா மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தரக் கோரி பாதிக்கப்பட்ட குமாரசுவாமி உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.